வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிலோகிராம் போதைப் பொருள் மீட்கப்பட்டு வருகின்றமை மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் தங்காலை அயர்லாந்து ஆவதை தடுத்துள்ள அரசாங்கம் மீரிகமையை கஞ்சா தோட்டமாக மாற்றுவது சரியா? கடந்த காலங்களில் இந்த திட்டத்தை முன்வைத்தவர்கள் மக்களால் முற்றாக நிராகரிக்கப்பட்டுள்ளனர் என்பதை ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்துக்கு நினைவுபடுத்துவதாக ஒபல்வே சோபித தேரர் தெரிவித்தார். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக அரசாங்கத்தால் உத்தேசிக்கப்பட்டுள்ள கஞ்சா உற்பத்தி திட்டம் தொடர்பில் அகில இலங்கை மகாபௌத்த சங்க சம்மேளனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். அவர் தொடர்ந்து பல விடயங்களை தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் சமூகத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த மக்களால் முற்றாக நிராகரிக்கப்பட்ட ஹாரணி தற்போது மீண்டும் பேசுபொருளாக இருக்கிறது. கஞ்சா உற்பத்தியை நாட்டுக்கு அந்நிய செலாவணியை ஈட்டும் ஒரு வருமானம் மூலமாக பார்ப்பதை அங்கீகரிக்க முடியாது. அப்போதைய ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே இதில் பிரதான காரண கர்த்தாவாக செயற்பட்டார். கடந்த அரசாங்கத்தால் இதுக்கான முன்மொழிவு முன்வைக்கப்பட்ட போது மகா சங்கத்தினர் உள்ளிட்ட சகல மத தலைவர்களும் கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டனர். இறுதியில் இந்த யோசனையை முன்வைத்தவர்கள் முற்றாக மக்களால் நிராகரிக்கப்பட்டு தற்போது காணாமல் போயுள்ளனர். இது குறித்து அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினரும் தற்போதைய ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திடம் நாடாளுமன்றத்தில் சில கேள்விகளை எழுப்பினார். இந்த கஞ்சா உற்பத்தி வெற்றியளிக்கும் வேலை திட்டம் என நீங்கள் கூறினால் அதுக்கான சந்தை என்ன என கூறுங்கள். எந்தெந்த நாடுகள் இவற்றை கொள்ளளவு செய்ய போகின்றன, அந்த அளவுகளில் அவர்கள் இவற்றை கொள்ளளவு செய்ய போகின்றனர். ஏதேனும் ஒரு வகையில் வெளிநாடுகள் இவற்றை கொள்ளளவு செய்யாவிட்டால் உற்பத்திகளுக்கு என்னவாகும் என்ற கேள்விகளே அவர்களால் அப்போதைய அரசாங்கத்திடம் கேட்கப்பட்டன. ஆனால் இந்த எந்த ஒரு கேள்விகளுக்கும் அன்று பதில் கிடைக்கவில்லை. இன்று நாம் அதே கேள்விகளை ஜனாதிபதி அனுரவிடம் கேட்கின்றோம். அன்று இந்த கேள்விகளை எழுப்பிய சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று நிறைவேற்றதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆவார். அன்று நிராகரிக்கப்பட்ட சடலங்களை மீண்டும் மீண்டும் உயிர்ப்பிக்க இன்று அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கின்றதா? தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களிப்பதற்கு இதுவும் ஒரு பிரதான காரணியாக காணப்பட்டது. எனவே ஆட்சியாளர்கள் இதனை மறந்துவிடக் கூடாது. நிராகரிக்கப்பட்ட ஒரு வேலை திட்டத்தை மீள ஆரம்பிக்க தீர்மானித்தால் அரசாங்கம் அது குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். நமக்கு இதுவரை கிடைத்துள்ள தகவல்கள் அடிப்படையில் ஏழு நிறுவனங்களுக்கு இது குறித்த பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதோடு அவற்றுடன் ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. மீரிகம பிரதேசத்தில் அறுபத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் இவ்வாறு கஞ்சா உற்பத்தி மேற்கொள்ளப்பட உள்ளது. இது தொடர்பில் அரசாங்கம் எந்த ஒரு பகிரங்க கலந்துரையாடல்களையும் முன்னெடுக்கவில்லை. எவ்வாறாயினும் எமக்கு இது குறித்து தகவல்கள் கிடைத்ததாகவும் தமது இதாவது தாம் எமது போதைப்பொருள் எதிர்ப்பு பிரிவுடன் சென்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவை சந்தித்தோம். ஒரு இலை கூட வெளிச்செல்லாமல் கடுமையான பாதுகாப்புடனேயே இந்த உற்பத்தியை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எமது நாட்டுக்கு இது உகந்தது அல்ல என்றால் ஏனைய நாடுகளுக்கு மாத்திரம் எவ்வாறு சிறந்ததாகும்? இது மனிதாபிமானமற்ற செயல் அல்லவா என நாம் அமைச்சிடம் கேட்கிறோம். எதற்காக நாம் தவறான முறையின் கீழ் வருமானம் ஈட்டுகிறோம்? இந்த திட்டத்தை முன்வைக்கப்பட்டதால் மக்கள் நிராகரிக்கப்பட்ட அந்த பெண் தற்போது அரசாங்கம் தமது வேலை திட்டத்தை முன்னெடுத்துச் செல்வது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறுகிறார். அவர் அதற்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் ஆயிரத்துக்கு மேற்பட்ட கிலோகிராம் போதைப் பொருட்கள் மீட்கப்படுகின்றமை மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் தங்காலை அயர்லாந்து ஆவதை தடுத்து அரசாங்கம் தற்பொழுது மீரிகமையை கஞ்சா தோட்டமாக மாற்றுவது சரியா என தூய்மையாக கழுவிய ஆடைகளை மீண்டும் சேற்றில் இட வேண்டாம் என அரசாங்கத்திடம் கேட்கின்றோம் என்று ஒமில்த சோபித தேரர் வந்து தெரிவித்திருந்தார். இதெல்லாம் இவ்வாறு இருக்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் நீதிமன்ற உத்தரவில்லாமல் நமது அரசாங்கம் யாரையும் கைது செய்ததில்லை. பாதாள குழுக்களை போசித்து அதன் மூலம் நாட்டுக்குள் போதைப்பொருள் கொண்டு வந்து விநியோகிப்பவர்கள் மொட்டுக்கட்சியில இருக்கின்றார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். அதனால போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டை எமது அரசாங்கத்தின் மீது சுமத்தி தப்பிக்க முடியாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார். நாடாளுமன்ற அமர்வில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் ஒழுங்குபடுத்துதல் மீதான விவாதத்தின் போது நாமல் ராஜபக்ஷ இந்த விடயத்தை சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் நீதிமன்ற உத்தரவின்றி காவல்துறையினர், இராணுவத்தினர் என யாரையும் எமது அரசாங்கம் கைது செய்ததில்லை. அதனால் இராணுவ வீரர்களை கைது செய்திருப்பதாக நாமல் எம்பி தெரிவித்த விடயத்தில் எந்த உண்மையும் இல்லை. முன்னாள் கடற்படை தளபதி அவர் புலனாய்வு பிரிவில் இருக்கும் போது செய்த ஒரு நடவடிக்கை காரணமாக நீதிமன்ற உத்தரவின் பேரிலே அவர் கைது செய்யப்பட்டார். அதே போன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் வரும் முறைப்பாடுகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போதைப் பொருளுடன் நமது அரசாங்கத்தை தொடர்பு படுத்த நாமல் எம்பி முயற்சிக்கிறார். ஆனால் போதைப் பொருளுடன் பொதுஜன பெரமுன கட்சி உறுப்பினர் மனம்பேரி தொடர்பு பட்டவர் என யாரும் அறிந்த விடயம், அவர் தொடர்பு பட்டவர் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோவின் இணைப்பு செயலாளர். அதனால் போதைப் பொருளுடன் தொடர்பு பட்ட பலர் மொட்டு கட்சியில் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. நாட்டுக்குள் போதைப் பொருள் யார் கொண்டு வருகின்றார்கள் என்பதை மக்களுக்கு தெரியும். அதனால் இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த குற்றச்சாட்டை மற்றவர்களை மீது சுமத்தவே தற்போது அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். இவர்களின் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு நாட்டு மக்கள் ஏமாறப்போவதில்லை. இந்த நாட்டில் பாதாள குழுக்களை போசித்து அதன் மூலம் போதைப்பொருளை நாட்டுக்கு கொண்டு வந்து விநியோகித்து வந்தவர்களை மக்கள் துரத்தி அடித்த பின்னர் தற்போது எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு எம்மை விமர்சனம் செய்து வருகின்றார்கள் என்று சொல்லியிருந்தார். இதன்போது ஒழுங்கு பிரச்சனையை எழுப்பி எழுந்த நாமல் ராஜபக்ஷ தனது கட்சியில் தேர்தலில் போட்டியிட்ட சம்பத் மனம்பேரியை நாங்கள் பாதுகாக்கவில்லை. அவர் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்பு பட்டிருந்தால் அவருக்கு சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் எதிர்ப்பு இல்லை. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர் உங்கள் கட்சியின் தேசிய பட்டியலில் இருந்தவரை மறைப்பது போல் நாங்கள் மறைப்பதில்லை. போதைப்பொருள் தொடர்பில் புலனாய்வு துறையிலிருந்து வந்த உத்தரவை ஏன் செயற்படுத்தவில்லை என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதற்கு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருந்தார், எமக்கு வந்த தகவல்களுக்கு அமைய தேசிய அபாயகர ஊடகங்கள் அமைப்புடன் சென்று அதனை பரிசோதனை செய்தோம். தற்போது விசாரணை இடம்பெற்று வருகிறது. மாறாக உங்களை போன்ற சம்பவம் ஒன்று இடம்பெற்றவுடன் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சென்று குடு லான்சாவை வந்து அணைத்து கொண்டது போன்று நாங்கள் செயற்படவில்லை, புலனாய்வு தகவல்களின் பிரகாரமே செயற்படுகின்றோம் என்ற விடயத்தை அங்கு சொல்லியிருக்கிறார்கள். உண்மையில் Sri Lanka வை பொறுத்தவரையில் என்ன நடக்கின்றது என்ற கேள்வி இருக்கிறது. தோண்ட தோண்ட பொன்னும் பூதமும் கிடைப்பதில்லை, மாறாக போதைப் பொருட்கள் கிடைக்கின்றன. ஏனென்றால் சோதனை சாவடிகள் இல்லாட்டி சோதனை நடவடிக்கைகளை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது அதிகளவிலானவர்கள் கைது செய்யப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பழைய வழக்குகளுக்கு நீதிமன்றத்துக்கு அழைப்பாணை விடுத்தும் செல்லாதவர்கள், பழைய வழக்குகளில் இருந்து அவர்கள் நீதிமன்றத்தினால் இல்லாட்டி காவல்துறையினால் பிடிபடாதவர்கள், இன்னும் போதைப்பொருள் வைத்திருப்பவர்கள், ஆகவே வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுகின்ற இளைஞர்கள் என்கின்றவர்கள் ஏராளமாக கைது செய்யப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த வீதி விபத்துக்கள்ல வீதி விதிமுறைகளை மீறி வீதி முறைகளுக்கு அப்பால் செயற்படுகின்ற பல செயற்பாடுகள் சார்ந்து ஏராளமானோர் கைது செய்யப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே Sri Lanka ல என்ன நடக்கின்றது என்ற மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் தற்போது எழுந்த வண்ணமே காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் ஒன்றை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லிக்கொண்டு, இருப்பினும் போதைப் பொருளை அவர்கள் ஒழிப்பப் போவதாக சொல்லுகின்றார்கள். ஆனால் அந்த சோபித தேரருடைய கருத்தானது பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. ஏன் அவர்கள் இங்கு கஞ்சாவை உற்பத்தி செய்கின்றார்கள், இல்லாட்டி உற்பத்தி செய்வதற்கான அனுமதியை வழங்கி இருக்கிறார்கள், அதனுடைய செயற்பாடுகளை ஏன் முன்னெடுக்கின்றார்கள் என்ற மிகப்பெரிய கேள்விகளையும் உற்று நோக்கல்களையும் உண்டு பண்ணியிருக்கிறது. ஆகவே Sri Lanka வுக்கு அது பாதிப்புன்னா ஏனைய நாடுகளிலும் பாதுகா பாதிப்பு தானே என்கின்ற பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் என்னத்தை செய்ய போகின்றார்கள் இந்த போதைப் பொருள் சார்ந்து என்பது மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கிறது. ஏனென்றால் நாளுக்கு நாள் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. நேற்றைய நாளிலும் கூட நாம் ஒரு செய்தியின் வாயிலாக உங்களோடு உரையாடக்கூடியதாக இருந்தது. முப்படைகளையும் இறக்குவதற்காக, அதாவது அவசர அவசரமாக முப்படைகளையும் வரவழைத்திருக்கின்றார் ஜனாதிபதி anura kumara dissanayake. காரணம், மக்களின் பாதுகாப்புக்காக, நாட்டின் பாதுகாப்புக்காக துப்பாக்கி கலாசாரம் கலை எப்படியாவது வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை தாங்கள் நிற்பாட்ட வேண்டும், அதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தாக. ஆகவே போதைப் பொருளும் அதில் ஒன்று என்பதை எடுத்துரைத்திருக்கிறார்கள். இனி வருகின்ற காலங்களில் எப்படி இருக்க போகின்றது நகர்வுகள், என்ன செய்ய போகின்றனர் என்பிபி அரசாங்கத்தினர் என்கின்ற பெரிய கேள்விகள் இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் அதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப் போகின்றது என்பதை. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.